ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் போக போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி பாலம் தாங்க. காவேரி பாலம், மலைக்கோட்டை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப அழகாக மழையினால் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளவுடியாக இருந்துச்சு மேகம், ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு மலைக்கோட்டை. அதையும் அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே வந்தேன். பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் பாருங்கள், முன்னாடி நிறைய ஆறு நிறையா தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றிட்டதுனால பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் அப்படியே செத்து போய் கிடக்கு. பாவம், தண்ணி இல்லாமல் ஃபிஷ்ஷெல்லாம் செத்து போய் கிடக்கு. சரி அப்படின்ட்டு ரொம்ப பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்புறம் இந்த காவேரி பாலத்தையும் நல்லா நீட்டாக இருந்தது. அப்படியே ஏறி காரில் போயிட்டுருக்கேன். ரொம்ப சூப்பராக. அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம், நீங்களும் வாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தாங்க, எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா திருவானைக்காவலில் ஒரு கோவிலுங்க, அங்கே குடமுழுக்கு விழா சூப்பராக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நேற்றே முடிஞ்சிருச்சு குடமுழுக்கு விழா. சரி நம்ம இன்றைக்கி போய் பார்க்கலாம், எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன். கூடிய சீக்கிரம் கொஞ்சம் தூரம் தாங்க திருவானைக்காவல். பார்த்திங்கன்னா காவேரி பாலத்துக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த பாருங்க வந்துருச்சு கோயில், அருமையாக இருக்குது பாருங்கள். குடமுழுக்கு விழா சூப்பராக கொண்டாடி இருக்காங்க. நான் நேத்தி வர முடியாதனால இன்றைக்கி போய் கோவில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நல்ல சிறப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். அடுத்தது எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பரான காவேரி பாலத்துக்கு அங்கிட்டு நம்ம போக போகிறோம். என்ன அப்படின்னா போத்தீஸ் தாங்க போக போகிறோம். காவேரி பாலம் பாருங்கள், மலைக்கோட்டை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அந்த மலையிலையும் மலைக்கோட்டை அழகுனா அழகு தாங்க. அப்படியே நல்ல க்ளவுடியோட மலை வந்து பார்த்திங்கன்னா அழகாக தெரியுது நம்ம மலைக்கோட்டை. நான் அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக போத்தீஸ் வந்தோங்க. சரி போத்தீஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராக கடை என்ட்ரன்ஸே எப்போ கலக்கல் தாங்க, சூப்பராக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே போய் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாரியை பார்த்துட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படியே கோல்டு கலரில், விலை கம்மி தாங்க, ஆனால் கோல்டன் கலரில் சாரீ செம்மையாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு சாரியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோர் வரல இருக்குது. நான் வந்து ஃபோர்த் ஃப்ளோர் போயிட்டு அப்படியே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே அடுத்தது என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நிறைய சாரீஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஒரு சாரீ எடுத்துட்டேன், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எடுத்துகிட்டு ஃபோர்த்து ஃப்ளோர் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வகைகள் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு எக்கு நூடுல்ஸ் வாங்கி அப்படியே சாப்பிட்டேன். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆல் ரவுண்ட் அடித்தாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு, நல்ல ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு. எனி டைம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி நம்ம திருச்சிக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துக்கும் நம்ம போயிட்டு இது பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சா.